உமையாள் வங்கில் கைக்குள் நின்று ஏவல் செய்யும் மன்னராஜா வாதையுடைய கதையை பாட கணபதி இரு சரணம் காப்போதாமே.
பாட ஆஹா.
இருக்கும் கைலாசோ கைலாசோ
கைலாசம்
அழகு வெள்ளி கைலாசோ
வெள்ளி கைலாசோ
அரணிருக்கும் கைலாசம்
கைலாசோ
கைலாசோ
அழகு வெள்ளி கைலாசம்
வெள்ளி கைலாசோ
சிவனிருக்கும் கைலாசோ
கைலாசோ
தெய்வ கைலாசம்.
சிறந்த வெள்ளி கைலாசோ
வெள்ளி கைலாசோ
ஓடு தக தக
தேவர் வாழும் கைலாசோ கைலாசோ
கைலாசோ
தெய்வ கைலாசம்
சித்தி பெற்ற கைலாசோ
கைலாசோ
முனிவர் வாழும் கைலாசம்
கைலாசோ
கைலாசோ
முட்டியிட்ட கைலாசம்
கைலாசோ
கைலாச வாழ்புறத்தில் வாழ்புறத்தில்
கைலாச வாழ்வர்.
வாழ்புறத்தில்
கரைக்கண்டனார் வீற்றிருந்தார் வீற்றிருந்தார்.
அடி போட்
கோடி பொன்னை உருக்கி வார்த்து சொறி முத்தாலி பலகி பாவி
அழகான கோணி பொன்னை உருக்கி வார்த்து சொறி முத்தாலே பலகை பாவி
அடி
ஆணை பொன் பலகி மீது பலகி
பலகை மீது
அப்படி பலகை மீது
அரணும் ஐயோ கொலுவிருந்தார்
கொலுவிருந்தார் அங்கே கொலுவிருந்தார்.
ஆதி கைலாச மலைகளை
மலையிலே
மாமலையில்
அரணும் உமையுமாக வைத்திருக்கின்றார்.
ஆண்டவனாகி சிவபெருமானும் ஆதிசக்தி பார்வதியும் வலமும் இடமும்
அம்மா சரி. பகவான் வலம் இருக்க பார்வதியிடம் இருக்கின்றாள்.
அந்த இருக்கிற இடம் எப்படி இருக்குது?
தோணிப்பொன்னை உருக்கி வார்த்து சொரிமுத்தால் வலகி பாவி ஆணிப்பொன் வலகி மீது அரணுமுமையுமாக வைத்திருக்கிறார்.
பாவி வீற்றிருக்கின்றார்.
இதுக்கு மேல முடியல.
அம்மா
வாய்ப்பில்லை ராஜா.
இப்படி இருக்கிற காலத்தில்
சரி.
மாமா யாதோ புலியோ சிறுத்தையோ போற மாதிரி இருக்கு பாரு.
பார்வதியானவள் பகவானை பார்த்து சொல்லுகிறாள்,
ஏ நம்ம புள்ளதான், நம்ம புள்ளதான் மாமா, கேட்டுக்குள்ள வா.
என்ன? அம்மா
சுவாமி,
ஆ
என்ன?
இந்த வையகத்தில் கலி பிரித்திருக்கிறது,
ஆ
சரி.
கலினை அழிக்க வேண்டும்,
ஆமாம்.
அம்மா
ஆகையினால் வாதிகளை பிறவி செய்ய வேண்டும்.
சரி.
களி வெறுத்து எலி முட்டையிட்டு எப்ப எப்பனுக்கு ஆவல் இருக்கு மாமா, பயமா கிடக்கு
ஆமா, கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கு.
அதனால்
இருக்கிறது.
எல்லாரும் பார்த்திருக்கணும்.
ஆகையினால் ஆக தேவர்களை வரவழைத்து
All are my fans only.
அம்மா
சரி
வேள்வி செய்ய சொன்னால்
சரி,
சரி.
வாதைகள் பிறவியாகார்
ஆமாம்.
அம்மா
என்று சொல்லி பகவான் தேவர்களை எப்படி கூப்பிடுகிறார்?
வாரும் பிள்ளா தேவாரே, வாரும் பிள்ளா தேவா, ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ.
எப்படி? தேவாரே
ஐயா வாரோ தெய்வாரே, வாரும் அப்பா தெய்வாரே, இந்த வாதைகளை பிறவி செய்ய.
21 வாதைகளை இன்பமுடன் பிறவி செய்ய மன்னராஜா வாதையுந்தான், மன்னராஜா வாதையுந்தான், கருத்துடனே பிறவி செய்ய.
ஓ ஓ ஓ ஓ தக தக தகதம் துந்தக தகதம்.
கைலாச வடபுறத்தில், கைலாச வடபுறத்தில் திருவேள்வி வளர்க்க வேண்டும் என்றாரே.
வடபுறத்தில் தில் தில் ஆஹா.
தேவாதி தேவர்களை எல்லோரும் வாருங்கள்.
ஐயனே வந்தோம்.
மன்னராஜா வாதையோடு
வாதைகளை மன்னராஜா வாதையை பிறவி செய்ய எங்கே போக வேண்டும்?
ஆமாம்.
வடகைலாசபுரத்திலே சென்று நீங்கள் எல்லோரும் திருவேள்வி வளர்க்க வேண்டும்.
ஆண்டவன் சொல்படி தேவாதி தேவர்கள் ஒன்று கூடி
அம்மா
சரி.
கைலைக்கு வடபுறத்தில் வேள்வி குண்டம் வெட்டுவதற்காக தலம் பார்க்கிறார்.
சரி.
ஆஹா.
காக்காட்சி வாழ் மலையிலே கழுவந்திட்ட பாறையில்
அம்மா
ஆமா.
திட்டமிட்ட பாறையில் திடமுடனே வேள்வி குண்டம் வெட்ட வேண்டும் என்று தானும் கண்டு தரியறிந்து
அடேங்கப்பா.
தக்க வேள்வி வெட்ட வேண்டும் என்று
யார் யாரெல்லாம் வருகின்றார் பாருங்கள்.
சொல்லுங்கள்.
வெள்ளி குட்டைக்காரர்களும் காரர்களும்
காரர்களோ
வெங்கல குட்டைக்காரர்களும் காரர்களும்
காரர்களோ
வெள்ளி குட்டைக்காரர்களும்
காரர்களோ
காரர்களும்
வெங்கல குட்டைக்காரர்களும்
காரர்களோ
ஈய குட்டைக்காரர்களும்
காரர்களோ
இரும்பு குட்டைக்காரர்களும்
காரர்களோ
இரும்பு குட்டைக்காரர்களும்
காரர்களோ.
அசத்து
இந்த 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 இந்த
எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒன்று
ஒன்று சேர்ந்து
ஒன்று சேர்ந்து
வாராரை வடமலையில் வடமலையில்
வடமலையில்
தேவார்கள் எல்லோரும் ஒரு போலே
ஒரே போலே
ஒரு போலே
வாராரே வட கையிலையில்
வடகையிலையில்
வெட்ட வெட்ட பாறையிலே பாறை
பாறையிலே
சிறந்த வேள்வி செய்ய வென்று செய்ய சிறந்த வேள்வி செய்ய வென்று
செய்ய வேண்டே செய்ய வேண்டே.
தேவாதி இவர்கள் எல்லோரும் பண்புடனே ஒன்று சேர்ந்து யார் யாரெல்லாம் வருகின்றார்கள்?
சரி, வாதை பிறவி செய்ய
ஆமாய்,
எல்லா தேவர்களும்
ஆ
வெள்ளி குட்டைக்காரர்களும்
வெங்கல குட்டைக்காரர்களும்
ஈய குட்டைக்காரர்களும் இரும்பு குட்டைக்காரர்களும்
மண்வெட்டிக்காரர்களும் மங்கள குட்டைக்காரர்களும்
ஆமா
அடேங்கப்பா.
எல்லாருக்கும் தனித்தனி ஆள் வச்சிருக்கிறாங்க அந்த காலம்.
சரி,
குட்டையை சுமக்கிறவங்க ஒரு பக்கம், மண்வெட்டி எடுக்கிறவங்க ஒரு பக்கம், தூக்கி விடுறது ஒரு பக்கம், சுமக்கிறது இன்னொரு பக்கம், இப்படி தனித்தனியாக ஆள் வைத்து சில மனுஷன் சுமந்துக்க மாட்டான்.
ஆ ஆமா, சரி, ஆமா, ஆ
ஆமா,
சுமந்துக்கிட தூக்கி விட்டா கொண்டு போவான்,
மாட்டார்.
கொண்டு போவான்.
ஆமா
தூக்கி விட்டா சே சே. ஆக இப்படி எல்லோரும் ஒன்று சேர்ந்து
சரி,
ஆமா
வாதைகளை பிறவி செய்ய வட கைலாசமலையிலே வந்து
சரிதான்.
ஆமா.
ஒரு தெய்வத்தை பிறவி செய்ய வேண்டுமானால்
ஆனால்
ஆனால்
தலமும் இடமும் அந்த இடம் குறிக்க வேண்டும்.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டும்.
சரி,
அது எந்த இடம் நல்ல இடம் பார்க்கணும் இல்ல
பார்க்கணும்ல.
டேய் என்ன, எந்த இடம் நல்ல இடம், எந்த இடம் கெட்ட இடம், எது நல்லது கெட்டதுன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும்.
தம்பி.
ஏன்னா தெய்வ காரியம் பாருங்கோ.
ஏன்னா நீ 4 இடத்துக்கு போறவை, அதனால நீ சொல்லுட.
ஆமா, அப்ப இவர் தான் அந்த நாடோடி மன்னனா?
அப்படி என்று ஒரு ஜோதிடனை வரவழைத்து
ஆ
ஆமா,
சொல் புருஷம் பார்க்கிற போது
சரி,
சரி,
கழுவந்திட்ட பாறையில் கன்னி மூலையில் நல்ல தலமாக தெரிகிறார்.
அருமை
ஆமா,
தம்பி, இந்த இடம் நல்லா இருக்குது.
என்ன
ரொம்ப
அழகாக இருக்கின்றது.
இந்த இடத்துல கன்னி கால் நாட்டி
நாட்டி
ஆமா.
கன்னி பெண்களை முதல்ல ரெண்டு குறவை போட சொல்லுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
அடேங்கப்பா, கன்னி பெண்கள் நம்ம கூட்டத்துல கன்னி பெண்ணே இல்லைன்னே.
ஆமா, நம்ம கூட்டம் இல்லை, யாரா இருந்தாலும் பெண்கள் குறவிட்டு அந்த இடம் மங்களமா இருக்கும்.
எங்களை மாதிரி
நம்ம வீட்டுல ரெண்டே ரெண்டு பெண்ணு தானே. ஒன்னு பண்ணி பெண்ணு, இன்னொன்னு பாதியில ஜன்னி வந்து எந்திரிச்சு வந்த மாதிரி ஒரு பொண்ணு.
அடா அப்படி சொல்ல.
அண்ணே, அதாவது எங்களை மாதிரி உள்ள பெண்கள் கொலை செய்வோமே தவிர குறவை போட தெரியாது.
இந்த காலம், அந்த காலம் ஆண்டவன் சொல்படி மங்கைகள் குறவையிட
ஆமா ஆமா,
சரிதான்.
கன்னி கால் நாட்டி கன்னி மடவார்கள் குறவையிட்டு
நான் வேணா முயற்சி பண்ணி பார்க்கட்டா மாமா?
நீளம் அகலமும் அளந்து வெட்டுகின்ற
63 அடி ஆழம், 51 அடி அகலம்.
ஆழம் எம்மா
தானும் கண்டு தறி அறிந்து
திருவேள்வி எப்படி வெட்டுகின்றார் வாருங்கள்.
எப்படி?
ஒன்றான தோர் வருடம் தனிலே
ஒன்றான வருடத்திலே
ஓராள் வருஷம் தாவது வெட்ட,
ஓராள் வருஷம் தாழ்வது வெட்ட,
இரண்டான தோர் வருடம் தனிலே ஈராள் வருஷம் தாவது வெட்ட,
ஈராள் வருஷம் தாவது வெட்ட
மூன்றான தோர் வருடம் தனிலே அந்த முக்கணனாருட திருவருளாலே
முக்கடனாருட திருவருளாலே
மூன்றாள் வருஷம் தனிது வாராய்.
மூன்றாள் வருஷம் தனிது வாராய்.
நான்கானதோர் வருடம் தனிலே
நாலான வருடத்திலே
நாயி மடவார் குறவைகள் வாட
நாயகி மடவார் குறவைகள் பாட,
நாலாள் வருஷம் தனிது வாராய்.
ஓ ஓ
ஐந்தானதோர் வருடம் தனிலே
ஐந்தான வருடத்திலே
ஐந்தாள் வருஷம் தனிது வாராய். ஆறானதோர் வருடம் தனிலே
ஆறானதோர் வருடம் தனிலே,
ஆயினாருட திருவருளாலே ஆறாள் வருஷம் தனிது வாராய்.
அப்படி போடு போடு போடு
ஏழானதோர் வருடம் தனிலே
ஏழான வருடத்திலே
ஏழாள் வருஷம் தனிது வாராய்.
ஏழாள் வருஷம் தனி இது வாராய்.
எட்டானதோர் வருடம் தனிலே அந்த ஈஸ்வரனாருட திருவருளாலே
ஈஸ்வரனாருட திருவருளாலே
எட்டாள் வருஷம் தனிது வாராய்.
வருஷம் தனியுது பாரா
ஒன்பதான வருடம் தனிலே இளையவனாருட திருவருளாலே
இளையவனாருட திருவருளாலே
ஒன்பதாள் வருஷம் தனிது வாராய்.
ஒன்பதாள் வருஷம் தனி இது வாராய்.
பத்தானதோர் வருடத்தீரே பத்தானதோர்
வருடத்திலே
கரும்பாறை வந்து தோன்றிடுமாமே.
அப்பா, ஒன்றானதோர் வருடம் தனிலே ஓராள் வருஷம் விட்டுகின்ற.
ஒரு ஆள் புருஷன்
திருஷ்டி கண் திருஷ்டி வைக்கணும்.
தம்பி, ஒரு ஆள் புருஷன் சொல்றான்ல, அது எத்தனை அடி?
என்ன? ஆமா,
ஒரு ஆள்னா 6 அடி இருப்பாங்க.
6 அடி. அப்படின்னா 10.
இதுல இருக்கிறது அத்தனை பேரும் ஒவ்வொரு ஆளுக்கு புருஷன் தான்.
ஆக ஒரு வருடமாக உன்னி உன்னி வேள்வி குண்டம் வெட்டி ஒரு வருஷம் தாழ்ந்திருக்குது.
வெட்டி ஏ கடவுளே, ஓராள் புருஷன் தான் தாழ்ந்திருக்கு.
6 அடி ஆகுது.
6 அடி.
இரண்டான வருடத்தில் இரண்டாள் புருஷம்.
சரிதான். ஆமா
இப்படி இடைவிடாமல் வெட்டுகிற போது 5 வருஷம் ஆகுது.
சரி,
என்னாச்சுது?
5 வருஷம் தாழ்ந்திருக்கிறது.
ஓ, கொஞ்சம் லீவ் போட்டான்,
அவர் தெரியாருலப்பா.
ஆமா,
ஆமா, எந்த வேலையை அறுத்தாலும் வெண்ணி குடிக்கணும்.
வெந்நீர்லாம் போட்டுண்டு
ஏன்னா நீள வெட்டணும்ல, லீவு தேவைதான்.
அப்படி அப்படி வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுண்டு அடுத்து வெட்டுறா.
ஆமா
6 7 8 9 10 புருஷன் வெட்டுகிற போது
ஆமா,
சரிதான்.
தம்பி பைத்தாறு எத்தனை? பைத்தாறு
தெரியாது
பயத்தார கேட்டா எப்படி தெரியும்? அவனுக்கு கயத்தாறு கேட்டா தெரியும்.
தெரியும்.
பைத்தாறு 60 அடி. 10 புருஷம் 60 ஆடு, 60 ஆள் புருஷம் தாழுகிறது.
நீ சும்மா இருக்கியா? சும்மா இருக்க
பயந்த
பையன்ட கணக்கு கேட்டா எப்படி தெரியும்?
அதானே?
எல்லா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, இங்கிலீஷ்ல கேள்வி சொல்லுவாங்க.
ஆக
மாமா, இந்த பசங்களை கூப்பிட்டு ஒரு கூட்டத்துல விட்டு கணக்கு பண்ண சொன்னா பண்ணுவான். கணக்கு போட சொன்னா எப்படி மாமா?
அழகா பண்ணுவான்.
வாய்ப்பில்லை ராஜா.
ஆனால் 60 ஆடு தாண்ட போது என்ன 3 நாள் பரிசு தாண்டமில்லை.
பொழுது என்ன 3 இருக்கு பாக்கி இருக்கு.
அங்க என்னாச்சுது?
கரும்பாறை வந்து தோன்றியிருக்கிறதா பார்த்த தேவாதி தேவர்கள்
ஐயையோ,
தேவர்கள்
சில பச்சிலைகளை எல்லாம் பறித்து கொண்டு வந்து அந்த பாறையில கசக்கி விட்டு பார்க்கறாங்க.
வந்து கசாயம் குடிச்சிருப்பாங்களோ?
இல்ல நனைஞ்சான் போட்டு, ஆனாலும் பலன் இல்லை
ஆமா, டேய்
கந்தூரிக்கு பச்சலை
என்று பகவானத்திலே முறையிடுகிற போது பகவான் பார்க்கிறார், என்ன 3 அடி தாக்கணுமே
என்ன என்ன இருக்கே?
ஆமா
என்று பகவான் ஏறிட்டு கோபிட்டு பார்க்கிற போது அப்படி திருவிரும்ப எடுத்து அந்த பாறையில் தட்டுகிறார்.
சரிதான்.
ஆமா, பாரத நிலை திரு பிரம்பெடுத்து அடிக்கக்கூடிய நேரம்
என்னாச்சுது?
நேரத்திலே
பாறை தன்னை அடித்தோடைத்து, பாறை தன்னை அடித்தோடை
அடித்துடைத்து
படிக்கல்லுகள் கட்டுவார்.
கட்டுவாரா
பாறையை அடித்துடை,
துடைத்து
பாறை தன்னை
அடித்துடைத்து உடைத்து உடைத்து
படிக்கல்ல கட்டுவாரா.
ஏறபடி இறங்கபடி ஏறபடி
படி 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 இறங்கபடி நீ போய் படி.
21 படிகள் வைத்தார்.
படிகள் வைத்ததை பார்த்து, படிகள் வைத்ததை பார்த்து கருத்துடனே பீடம் போட வேண்டும் என்றாரே. பாறை தன்னை அடித்துடைத்து படிக்கல்லுகள் கட்டுகின்றார்கள்.
சரி. ஆமா.
ஏறப்படி இறங்கப்படி என்று 21 படி அமைத்தார்கள்.
அம்மா.
சரி.
சரி.
இனிமேல் இந்த வேள்வியை அழகுபடுத்த வேண்டும்
அம்மா.
வேண்டுமென்று
என்று வலித்து மினுக்கி அழகுபடுத்தி.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்ப யார் சொன்ன மினிக்கின்னு? இல்ல அவளை பார்த்தா மினிக்கு மாதிரி தெரியுதா, என்ன பார்த்தா மினிக்கு மாதிரியா தெரியுது?
இல்ல அந்த நீங்க மினுக்கிக்கு ஆகாது,
கொஞ்சோண்டு பவுடர் போட்டு ரெண்டு போட்டு வச்சிருக்கேன்.
சிமிக்கிக்கு ஆகாது.
அம்மா.
அந்த வேள்வியை அழகுபடுத்த வேண்டுமானால் இப்போ ஒரு யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி,
சரி. ஆமா. சரி.
சரி.
அல்லது ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழகுபடுத்தினால் நன்றாக இருக்கும்.
ஆமா அம்மா.
ஆமா.
அழகுபடுத்தினால்
அழகுபடுத்தினா நல்லா தான் இருக்கும்.
தம்பி ஒரு வாழைக்கண்ணு வைக்கணும்னு வச்சுக்கோ, ஒரு 3 அடி தாக்க வேண்டிய இருக்கு.
சரி. ஆமா, குண்டு வெட்டணும்.
குண்டு வெட்டினா அதுக்கு ஆழமும் நீளமும் அழகாக இருக்கணும்.
சரி.
ஓஹோ.
ஏற மாற ஒரு குண்டை வெட்டி போட்டு அதுக்குள்ள வாழைக்கண்ணை கொண்டு வச்சா வாழைக்கண்ணு அப்படிதான்
அதுக்குள்ள வாழையெல்லாம் வைக்க முடியாது, ஒன்னையோ என்னையோ தான் வைக்கணும்.
காலை தான் வைக்க முடியும்.
ஆமா.
ஆமா.
ஆக அழகுபடுத்த வேண்டும் என்று
என்று என்ன செய்கின்றார் பாருங்கள்.
என்று
இந்த வேள்வியை அழகுபடுத்தி மென்மை பூச வேண்டும் என்று
என்று
வேள்வி சுவார் தங்கம் பூசி வீரனாக செம்பெழுதி
விளிம்பில் நவ செம்பெழுதி,
விளிம்பில் நவரத்தினமதி தார்
தாரே
விளிம்பில் நவரத்தினமதி
பதித்தாரே
விளிம்பில் நவரத்தினம் பதித்தாரே, விளிம்பில் நவரத்தினம் பதித்தாரே.
அன்னப்பிள்ளை தன்னம் பிள்ளை
அதன் மேல் கிளி பிள்ளையும்
அன்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை அதன் மேல் கிளிப்பிள்ளையும்.
அணிப்பிள்ளை குருபிளது வாரா அழகான வேள்வி கொடி தன்னிலே
வாரா
ரண்டக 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 ரண்டகு ரன் இந்த ரன்.
சங்குமுத்தை தான் எடுத்து சட்டமேல் போட்டரைத்து
சங்கமுத்தை தான் எடுத்து சட்டமையில் போட்டரைத்து
சாதிலிங்க காரை போசு வாரா
வாரா
சாதிலிங்க காரை போசு
வாரா
நல்ல ஜாதி லிங்கத்தால் பூசுவாரா, நல்ல ஜாதி லிங்கத்தால் பூசு.
வாரா.
தங்கிய இரும்பு வெள்ளி பொண்ணு மின்னவை அறிந்து
முன்னும் பின்னும் அறிந்து
கேள்வார் வேள்வி குழி தன்னில் அழகுடைய வேள்வி குழி தன்னில்
அப்படி அப்படி
அழகுடனே தேவாதி தேவரெல்லாம் அந்த வேள்விக்குழியை வலித்து மிருக்குகின்றார்.
சரி.
அன்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை அதன் மேல் கிளிப்பிள்ளையோ அழகுடனே உருவானது வேள்விக்குழியில் எழுதி வைக்கின்றார்கள்.
ஆ.
வேள்வி அழகு படுத்து விட்டு இனிமேல் இந்த வேள்விக்கு பீடங்கள் போட வேண்டும்
அம்மா
ஓஹோ.
அம்மா
என்று நீத்துக்காளியை வரவழைத்து அழகாக சுண்ணாம்பெல்லாம் வெள்ளை அடிக்கணும் இல்ல,
அம்மா
வெள்ளையெல்லாம் நல்லா அடிச்சா.
சரி
அடித்து முடித்த பிறகு இனிமேல் இந்த வேள்விக்கு பீடங்கள் போட வேண்டும்.
சரி.
என்று எப்படி பீடம் போடுகின்றார் வாருங்கள்.
சரி, வாதைகளை பிறவி செய்ய எப்படி பீடமிடுகிறார்கள்?
அம்மா சாந்தாலே ஒரு பீடமும் இட்டார்,
சந்தாலே ஒரு வீடம் விட்டான்,
சாந்தாலே ஒரு
சந்தனத்தாலே ஒரு பீடம் இட்டார்,
சந்தனத்தாலே பீடமிட்டார்,
வெள்ளி தகட்டால் ஒரு பீடம் இட்டார், வெண்கல தகட்டால் ஒரு பீடம் இட்டார்,
மங்களத்தால் பீடம் விட்டார்.
பூவாலே எங்கே ஒரு பீடம் இட்டார், பொறியாலே எங்கே ஒரு இடமும் இட்டார்.
பூவாலே ஒரு வீடம் வைத்தான்.
அழகான வேள்வி கொடியது தன்னில்
ஆஹா.
ஒரு வானதை எழுத வேண்டும் என்றாரே. சாந்தாலே ஒரு பீடமிடுகின்றார்.
சந்தனத்தால் ஒரு வீடம் விடுகின்றார்,
பூவாலே ஒரு பீடம்,
பொறியாலே ஒரு வீடம்.
திருநீற்றை பிசைந்து அதால் ஒரு பீடம்,
ஆமா.
அம்மாள்
மஞ்சனையால் ஒரு பீடம், வெள்ளி தகட்டால் ஒரு பீடம், வெங்கலத்தால் ஒரு பீடம், இப்படி விதவிதமாக பீடங்களை இட்டு
சரி.
அம்மாள்
இனிமே இந்த வேள்விக்கு உருக்கள் எழுத வேண்டும்.
எழுத வேண்டும், எழுத வேண்டும்.
சரி,
என்ன வேண்டும்
உருவானது எழுத வேண்டும்
என்று யார் யாருடைய உருக்களை வேள்வியில் எழுதுகின்றார்கள்
எப்படி எழுதுகின்றார் பாருங்கள்.
சொல்லுங்க.
இந்திரன் ஆருட ஒருவது எழுத,
இந்திரனாருட உருக்கள் எழுத,
இறையவன் ஆருட ஒருவது எழுத, சந்திரன் ஆருட ஒருவது எழுத,
சந்திரனாருட ஒருவது எழுத,
சண்முகநாதருட ஒருவது எழுத, பார்வதியாளுட ஒருவது எழுத,
பார்வதி அம்மையோட ஒருவது எழுத,
பகவான் ஆருட ஒருவது எழுத, நடராஜ மாதையுட ஒருவது எழுத,
பாவையுட ஒருவது எழுத,
சல்லடமானது ஒருவது எழுத, சல்லடமானது ஒருவது எழுத,
சல்லடமானது ஒருவது எழுத,
பொந்து தடியுட ஒருவது எழுத,
பொந்து தடியது ஒருவது எழுத,
பொன்னர நானுட ஒருவது எழுத,
பொன்னரையானுட ஒருவது எழுத,
ஒருவது எழுதி முடித்தன போது
உருக்கள் எழுதி முடித்த போது
ஒற்ற தேவர்கள் தானுமை கோடி அழகுட வேள்வி கொழியதுதனிலே
இந்த வேள்வி குளியதுதனிலே
விறகு வெட்ட வேண்டும் என்றாரே. யாருடைய உருவெல்லாம் எழுதுகின்றார்கள்?
தம்பி, இந்த மண்ணுலகத்தில் எந்த தெய்வங்களை பிறவி செய்ய வேண்டுமானால் முதல் முதலாக தேவகுலத்துக்கு தலைவர் யாரு?
ஆனாலும் தேவேந்திரன்.
அவன் ஒரு தான் முதல்ல எழுதணும்.
ஓஹோ, இந்திரனுடைய உருவை எழுத வேண்டும். அடுத்தது
ஆமா, அப்புறம் சந்திரன்,
சந்திரனுடைய உருவை எழுத வேண்டும்.
சண்முகன், கந்தன், கணபதி, கார்த்திகேயன், அலைமகள், கலைமகள், எல்லா உருக்களை எழுதினாலும்
ஆமாம், முன்னோடி தேவர்கள் அத்தனை பேருடைய உருக்களையும் எழுதி முடித்த பின்பு
யாரை பிறவி செய்கின்றோமோ அந்த உருக்களை எழுத வேண்டும்.
சரிதான்.
மன்னராஜா வாதையுடைய உருக்களையும் எழுதி அந்த தெய்வங்களுக்கு என்ன என்ன ஆயுதங்கள் வருகிறதோ அத்தனை ஆயுதங்களும் உருவாக எழுத வேண்டும் என்று
ஆமாம்,
ஆமாம், சரிதான்.
பொந்தத்தடி, புகழ் அறிஞ்சானம், சல்லடம், கச்சைகள், வல்லையங்கள், இப்படிப்பட்ட ஆயுதங்கள் அருவாள்கள் அத்தனை உருக்களாக எழுதி அந்த வேள்வியிலே போட்டு, தம்பி இனிமேல் இந்த வேலி வளர்க்க வேண்டுமே ஆனால் மரங்கள் வெட்ட போக வேண்டும்.
ஆமா, சரிதான். கச்சைகள், ஆமா, சரி. என்ன ஆனால் ஓஹோ, மரம் வெட்டணும்.
வேணுமில்ல,
ஓஹோ, வேள்வியிலே விறகு எடுக்க வேண்டும்.
அப்பதான் வேள்வி எரியும் என்று
ஆமா, அப்ப விறகுக்கு தேவையான மரங்கள் வெட்ட எங்கே செல்ல வேண்டும்?
மேல்மலை காவலி போக வேண்டும்.
மேல்மலை.
சரிதான்.
எந்த விறகு ஆகும் எந்த விறகு ஆகாது தெரியுமா?
ஆமா, ஏன்னா இது அனல் நெல்ல விற்கிற அடுப்பு ஒண்ணும் கிடையாது இல்ல,
ஆமா, வேள்விக்கு எது ஆகும் எது ஆகாதுன்னு தெரியணும்
தெரியணும்ல.
ஆமா,
என்று எந்த விறகும் ஆகாது ஆகாது, எது ஆகும் ஆகாது,
அத்தீத்தி ஆகாது ஆகாது,
நீ ஆகாது,
ஆகாதே
ஆலரசு ஆகாது
ஆகாதே
அத்தி இத்தி ஆகாது ஆகாது,
ஆகாதே
ஆகாது,
ஆலரசு ஆகாது.
ஆகாதே.
பொங்கு போலி ஆகாது,
ஏமக்கா
பூவரசு ஆகாது,
ஆட்டுடா ஜும்பதா ஜும்பதா.
இந்த கோடாலி கோடா
ஓடாரி
கோடாரி
விதவிதமாய் தானெடுத்து தானெடுத்து
தான் எடுத்து
நல்ல வெட்டருவாள் கோடால் விதம் விதமா தான் எடுத்து எந்த நல்ல தெய்வாரெல்லாம் காக்காட்சிவாள் மலையதிலே அந்த வடமலை காவதியிலே வந்து சுற்றி பார்க்கும் போது, வந்து சுற்றி பார்க்கும் போது மலையுள்ள மரங்கள் எல்லாம் போர் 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 போர்.
போடு. ஆஹா, என்ன அத்தி இத்தி ஆகுமா?
ஆகாது ஆகாது.
அத்தி ஆகாது,
அத்தி அத்திதான், இத்தி இத்திதான், எங்க சித்தி சித்தி தான்.
அவன் ஆகவே ஆகாது.
உன் புத்தி ஆகாது.
அத்தி இத்தி ஆள் அரசு புங்கு புளி பூலாத்தி வாகை கூகை தென்னை மஞ்சனத்தி வேப்பிலை கருவேப்பிலை ஆகாது.
இந்த மரமெல்லாம் சுத்தமா ஆகவே ஆகாது.
ஆமா. டேய், நெல்லிக்காய்ச்சி முறை ஆகுமா?
நெல்லு காய்ச்சி மரம்.
கொப்பரே ஆகாது.
நெல்லு நெல்லு காய்க்கும்ல மாமா, அந்த மரம்.
நெல்லு காய்க்கிறது மரமா?
நம்ம நெல்லு மரத்துல தான் தம்பி காய்க்கும்.
ஆமா,
இதுகளை போட்டு நான் எப்படிதான் சமாளிக்க போறேன்னு.
செடியில காய்க்கும் மாமா, நெல்லு செடியில காய்க்குமா?
ஆமா, அவ்வளோ.
வேற வேற யாராவது பதில் சொல்ல தயாரா இருக்கு? செடியில காய்க்குமா?
அம்மா அங்க ஒரு மரத்து, ஆமா, அது நெல்லிக்காய் காய்க்கிற மரம்.
அது நெல்லிக்காய் மரம்.
நெல்லு காய்க்கிற மரம் தெரியுமா? நெல்.
நெல் எங்க காய்க்கணும்னு எனக்கு தெரியல. அடுத்த வருஷம் கொடைக்கு எப்படி நமக்கு தான் அட்வான்ஸ் வரும்போது இதே கேள்வி திரும்ப கேட்பேன். பதில் சொன்னா 1001 ரூபா பரிசு.
ஆக இப்படிப்பட்ட மரமெல்லாம் வெட்ட வேண்டும் என்று பார்க்கிற போது மேல்மலையிலே சென்றால் மனம் வீசக்கூடிய விறகை வெட்டலாம்.
ஓஹோ, மனம் வீசக்கூடிய விறகா மாமா?
ஆமா
கள்ளி மரம் ஆகுமா?
கள்ளி மரம்.
நல்ல மனம் வரும்.
கள்ளி இல்லையா?
ஆமா தம்பி, கள்ளியில சின்ன வயசுல முள்ளெடுத்து நம்ம எழுதி பழக்கம் இருக்கலாம்.
கள்ளி கள்ளி. ஆமா,
முள்ளெடுத்து கீறணும்னு அந்த பால் வரும்போது ஒரு வாசம் வரும் பத்தியா, கள்ளிப்பால் வாசம்.
அது பால்.
அப்பவே இவனுக்கு ஊத்தி கொண்டு இருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா
உனக்கு அந்த பால் வாசனை அதெல்லாம் ஆகாதேடா. எப்ப பார்த்தாலும் பாலு பாலு. மேல்மலை காவிலே வேள்விக்கு வேண்டி விறகு வெட்ட வேண்டும் என்று மணம் வீசக்கூடிய விறகு.
என்று அப்படி வரக்கூடிய நேரத்திலே சந்தன வாசமானது மேல் மலையிலிருந்து அப்படி கம கம கமன்னு வீசுது.
ஆமா. டேய் அண்ணா, என்ன இல்ல, இந்த பெரிய மூக்குக்குள்ள அந்த மரம் போயிடாம.
ஒரு
ஆனா மாமா, what a performance, what a performance.
காத்து வருதுடா.
என்ன வாசம் வருது?
சந்தன மரத்தினுடைய வாசம் என் நாசிக்குள்ளே வருகிறது.
நானும் சல்லி வாசமோ நினைச்சேன். ஆ நல்ல வாசம் வந்துச்சு.
என்று மேல்மலை காவிலே வந்து
தேவாதி இவரெல்லாம் என்ன செய்கின்றார் வாருங்கள்.
மணம் வீசக்கூடிய விறகு எந்த விறகு ஆகும் என்று வெட்டுகின்றார்கள்.
சந்தன மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
முழமாய் தான் தரித்தார்.
சந்தன மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
ஒன்ன வெட்டி
தான் முழமாய் தரித்தார்.
தான் தரித்தார்.
குந்திரிக்க மரத்தை வெட்டி குத்தி குலையாய் தரித்தார்.
தும், தும், தும்.
வண்டாக்கு மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
மரத்தை வெட்டி
ஏதோ தானம் செய்தார்.
தானம் செய்தார்.
போடு, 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 போடு.
ஏய் அண்ணா, இந்த சந்தன மரத்தை வெட்டுவோண்ட.
என்ன? ஆ, ஒரு இந்த சந்தன மரத்தை நான் தான் வெட்டுவேன். ஏன்னா எனக்கு கரெக்டா வெட்ட தெரியும். ஜானு மொளம் கரெக்டா வச்சு வெட்டுவேன்.
ஆமா, நீ அளக்குதுல பெரிய ஆளு என்று
எனக்கு அளக்க தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருந்தா அழுதுட்டு இருப்பேன் நான்.
சந்தன மரத்தை வெட்டி ஜான்முழமாய் தான் தரித்தார்.
குந்தரிக்க மரத்தை வெட்டி கொப்பு குலையாக தரித்தார்கள்.
தரித்தார்.
வண்டாக்க மரத்தை வெட்டி வண்டி ஒன்று உருவாக்கி ஏற்றி விறகெல்லாம் வண்டியிலே ஏற்றி
சரிதான். ஏற்றி.
ஆமா.
விறகு ஏற்றி வச்சது.
ஆமா.
இழுத்து போகணும் இல்ல?
ஆமா.
காடு மலையெல்லாம் கடந்து நம்மளால இழுத்து போக முடியுமா?
என்று ஓடோடி வருகின்றார்கள்.
என்ன செய்யலாம் என்று பார்க்கிற போது காட்டானை பருவரத்தில்
யானையானது பிளறுகின்றது.
யானை என்ன பண்ணுது? ஆமா.
பிளிறுகின்றது
என்று ஓடோடி வருகின்றார்கள்.
அப்போது கண்ட அந்த விறகையெல்லாம் வண்டியிலே கொண்டு வந்து வேள்வியிலே வைத்து சிறு விறகு.
ஆமா.